கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு காவல்துறையினருக்கான பதக்கம் வழங்கும் விழாவில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், காவல்துறையில் பணிபுரியும் பெண் காவலர்கள் மகப்பேறு விடுமுறை முடித்து பணிக்கு திரும்பும் போது அவர்களின் விருப்பத்தின் பேரில் கணவர் அல்லது பெற்றோர் வசிக்கும் மாவட்டங்களுக்கு அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு பணி செய்திட பணிமாறுதல் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அறிவித்தபடி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் மாநிலம் முழுவதும் மொத்தம் இருநூற்று ஒன்பது பெண் காவலர்கள் பேறுகால விடுப்புக்கு பிறகு குழந்தைகளை கவனித்துக் கொள்ள ஏதுவாக பணியிட மாறுதல் கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். அதன்படி பணியிட மாறுதல் கோரி விண்ணப்பித்திருந்த இருநூற்று ஒன்பது பெண் காவல் காவலர்களுக்கும் அவர்கள் விரும்பிய மாநகரம் மற்றும் மாவட்டத்துக்கு பணியிட மாறுதல் வழங்கப்பட்டது. இதேபோல் சென்னை பெருநகர காவல்துறையில் பணி செய்து வரும் எண்பத்தி ஆறு பெண் காவல் ஆளினர்களுக்கு மகப்பேறு விடுப்பு முடித்து அவர்கள் விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றம் வழங்கப்பட்டுள்ளது.
நான் இதுக்கு முன்னாடி திருநெல்வேலி மாவட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் கணவர் வந்து சென்னை சிட்டியில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு மெட்டாலிட்டி லீவில் இருந்தேன். என் குழந்தையும் என்னையும் கவனிக்க முடியாமல் நான் வந்து சென்னை சிட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தேன். அப்போது வந்து முதல்வர் அவர்கள் வந்துட்டு மகப்பேறு விடுப்பில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு கேட்ட விருப்பப்பட்ட மாவட்டத்துக்கு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்க சொன்னாங்க. அதில் வந்துட்டு நான் சென்னை சிட்டி வந்தேன். தற்போது வந்து என் கணவரும் குழந்தையோடு நான் சந்தோஷமாக இருக்கேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி. காவல் ஆணையர் அவர்களுக்கு நன்றி.
குழந்தைகளை பராமரிக்கும் பொறுப்புணர்வு, குடும்பச் சூழ்நிலைகள் காரணமாக விரும்பிய மாவட்டங்களில் பணி செய்திட பரிந்துரை செய்யப்பட்டு உடனடியாக பணிமாறுதல் வழங்கப்பட்டதால் பெண் ஆளினர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பணிமாறுதல்கள் வழங்கப்பட்டமைக்கு அரசு மற்றும் உயரதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்தனர்.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காவல்துறையினரின் பணியினை மேலும் செம்மைப்படுத்த அரசின் இந்த நடவடிக்கை பெண் காவலர்களுக்கு மேலும் உந்துதலாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் ரேவதி விமல்ராஜ்.